அறிவு, ஞானம், கல்விக்கு அதிபதியாக இருக்கும் தெய்வம் குரு. பிரம்மாவின் வழித்தோன்றலான அங்கீரச மகரிஷியின் மகனாக பிறந்தவர்தான் குரு என்று வரலாறு கூறுகிறது. நவகிரகங்களில் நன்மை பயக்கும் பலன்களை வாரி வழங்கும் குரு வீற்றிருக்கும் ஆலங்குடி கோவில் 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக தேவார பாடல்கள் தெரிவிக்கின்றன. இங்கு வீற்றிருக்கும் இறைவனின் பெயர் ஆபத் சகாயேஸ்வரர். அம்பாளின் பெயர் ஏலவார்குழலி. பாற்கடலை கடைந்தபோது உண்டான ஆலகால விஷத்தை தான் சாப்பிட்டு தேவர்களை ஆபத்தில் இருந்து காப்பாற்றியதால் இங்குள்ள சுவாமிக்கு ஆபத் சகாயேஸ்வரர் என்ற பெயர் உருவானதாகவும் ஆலங்குடி என்ற ஊர் பெயர் உருவானதாகவும் கூறுகின்றனர். முசுகந்தன் என்ற சோழ மன்னன் கோவில் கட்டுவதற்காக தனது மந்திரி அமுதோகரிடம் பணம் கொடுத்துள்ளார். ஆனால் மந்திரியோ மன்னனின் பணத்தை செலவிடாமல் தன் பணத்தை பயன்படுத்தி கோவில் கட்டுகிறார். இதனை தெரிந்து கொண்ட மன்னன் கோவில் கட்டிய புண்ணியத்தில் பங்கு கேட்க மந்திரி அதற்கு மறுத்து விடுகிறார். இதனால் கோபமடைந்த முசுகந்தன் மந்திரியின் தலையை வெட்ட வாளை ஓங்கும் போது இவர்களின் முன் இறைவன் தோன்றி அமுதோகரை தன்னுடன் அழைத்துச் செல்வதாக கோவிலின் வரலாறு தெரிவிக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாத வியாழக்கிழமைகளில் இங்கு குரு பகவானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறுகின்றன. குரு பெயர்ச்சி தினத்தின் போது கோவிலில் சிறப்பு அபிஷேகங்களும் வழிபாடுகளும் நடைபெறுவது வழக்கம். ஆதிசங்கரர் குருமூர்த்தியை இந்த தலத்தில் தரிசித்து ஞானம் பெற்றதாக கோவிலின் வரலாறு அறிந்தவர்கள் சொல்கின்றனர். குருவை 24 முறை வலம் வந்தும் 24 நெய் தீபங்கள் ஏற்றியும் வழிபட்டால் தோஷங்கள் நீங்கி நன்மை பெற முடியும். தேவாரம் பாடிய சுந்தரர் இத்தலத்திற்கு வந்தபோது திடீரென ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் ஆபத் சகாயரே ஓடக்காரராக வந்து அவரை கரையேற்றி காப்பாற்றியதாகவும், ஓடம் நிலைத்தடுமாறி பாறையில் மோதிய போது காப்பாற்றிய விநாயகர் கலங்காமல் காத்த பிள்ளையார் என்று அழைக்கப்படுவதாகவும் கூறுகின்றனர். கோவிலின் பிரகாரத்தில் அகத்தியர், கலங்காமல் காத்த விநாயகர், முருகன், லட்சுமி, சப்தரிஷிநாதர் உள்ளிட்ட பல்வேறு தெய்வங்கள் பக்தர்களுக்கு தரிசனம் தருகிறார்கள். குருவுக்கு உகந்த தினமான வியாழக்கிழமைகள் மட்டுமின்றி அமாவாசை, பௌர்ணமி போன்ற தினங்களில் நெய் தீபமேற்றி வழிபட்டால் குருவின் அருள் கிட்டும். நாகதோஷம், திருமண தடை நீங்கவும் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க விரும்புவோர் இத்தலத்திற்கு வந்து வழிபாடு நடத்துகிறார்கள். தங்களின் பிரார்த்தனை நிறைவேறியதும் சுவாமிக்கு அபிஷேகம் செய்தும் புது வஸ்திரங்கள் படைத்தும் வழிபடுவது பக்தர்களின் வழக்கம். குருவிற்கு பிடித்த தானியத்தையும் அவருக்கு உகந்த முல்லை மலரையும் சாற்றி வழிபடுகின்றனர். கோவிலின் நடை காலை 6 மணி முதல் 1 மணி வரையும், மாலை 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரையும் திறந்திருக்கும். கும்பகோணம் மன்னார்குடி சாலையில் உள்ள இந்த கோவிலுக்கு சென்றால் குருவை கண்குளிர தரிசிக்கலாம்.